ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் கூட நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் எனக்கு நியாயம் விசாரிக்க மாட்டாரா? எனக்கு பதில் கொடுக்க மாட்டாரா? எவ்வளவு நாட்கள் கோர்ட்டில் கேஸ் ஓடிக்கிட்டே இருக்குது, இன்னும் எனக்கு நியாயம் கிடைக்கலையே, எல்லாரும் எல்லா காரியத்திலையும் ஜெயத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறாங்களே, ஆண்டவர் எனக்கு செய்ய மாட்டாரா? இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறாயா? என் பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, இதற்கு ஒரு முடிவு வராதா என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாயா? கர்த்தர் இந்த நாளிலே உனக்கு நியாயம் விசாரித்து இந்த நாளிலே அவர் உன்னை வழி நடத்தப் போகிறார். உனக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிற தேவன் அல்லவா? இந்த நாளிலே உன்னை தொடுகிறவன் உன்னுடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சகரியா ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்துக்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். இந்த நாட்களில் பார்க்குறோம், ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் உங்களுடைய கையை விட்டு வெளியே போனதோ அத்தனை காரியங்களையும் திருப்பி கொடுக்கும்படியாக ஆண்டவர் கடந்து வருவாராம். உங்களுக்கு நியாயம் விசாரிக்கிறவராய் உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். உங்களுடைய பொருட்கள் எல்லாவற்றையும் அவர் வேலி அடைக்கிற தேவனாய் இருக்கிறார். யோபுக்கும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றை சுற்றிலும் அவர் வேலி அடைத்து பாதுகாத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய சொத்துக்கள், உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய குடும்பங்கள், உன் குடும்பத்தில் இருக்க பொருட்கள் எல்லாவற்றையும் சுற்றிலும் அவர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். ஆனால் அதை ஒருவனும் பறித்து கொள்ளவோ பிடுங்கிக் கொள்ளவோ முடியாது. உன்னுடைய ஆசீர்வாதத்தை தேவன் நிச்சயமாகவே உனக்கு கொடுப்பார். ஆண்டவரே, இந்த சொத்து தகராறு எப்பதான் முடியுமோ அப்படி சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? சீக்கிரமாய் முடிவு வருகிறது. உன்னுடைய பொருளாதார ரீதியிலே ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். எதையெல்லாம் இழந்து போயிருக்கிறாயோ, எதெல்லாம் இந்த நாளிலே என்னை விட்டு போய்விட்டது, இதெல்லாம் திரும்பி வருமா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு இருக்கிறாயோ, எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்கிறவர், உண்மையில் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிறவர் இந்த நாளிலே அவர் கடந்து வந்திருக்கிறார். அதனால்தான் பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே இவ்வளவு நாட்கள் இருந்தது போல் அல்ல, இனி வருகிற நாட்களிலே எல்லா காரியத்தையும் தேவன் நியாயம் விசாரித்து நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போகிறார். ஏன்னா உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடைபெறப் போகிறது. உன்னுடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடைபெறப் போகிறது. இந்த நாட்களில் என்னென்ன காரியங்களாம் உன்னை விட்டு வெளியே போனதோ அத்தனை திருப்பி கொள்ளும்படியான காரியத்தை தேவன் உன்னிடத்திலிருந்து செய்து உன்னை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எதையெல்லாம் ஆண்டவரே அப்பா இந்த நாளில் எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே அந்த காரியத்திலெல்லாம் அந்த நாளை நியாயம் விசாரித்து ஆண்டவரே கொள்ளையாய் போன பொருட்களை திரும்ப கொடுத்து நீர் இவர்களை கனப்படுத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. இந்த நாளிலே சீயோன் குமாரத்தியை கம்பீரித்து பாடு என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் கம்பீரித்து பாடி ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.